Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் மகா வந்து பார்த்தீங்கன்னா, இசக்கிக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே உலகத்திலேயே இருக்கிற நல்லவங்க மாதிரி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இந்த கல்யாணம்லாம் வேணாம், காயத்ரி மனசு ஃபுல்லாக செழியன் தான் இருக்கான், அதனால செழியனுக்கு முதல்ல என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ காயத்ரியை ரூமுக்குள்ளாரையும் அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ மகா என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க, ஆனால் வந்து முடியவே முடியாது அப்படின்னு எல்லாருமே சேர்த்து மறுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இசக்கியும் மகாவும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதாவது இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அன்னபூர்ணி ஒரு வார்த்தை சொன்னால் நடந்துரும், அதுக்காக சில வேலைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அன்னபூர்ணி இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதா நேராக போய் காயத்ரிகிட்ட சொன்னால் காயத்ரி ஓகே சொல்லிடும். அதை அப்படியே இங்கே வந்து காயத்ரியே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா அப்படின்னு அன்னபூர்ணி கிட்ட சொன்னால் அன்னபூர்ணியே ஓகே சொல்லிடும் அப்படின்னு பிளான் போட்டு அதே மாதிரியே வந்து நடத்திடுறாங்க. நேராக மகா கிட்ட போய் வந்து மகா காயத்ரி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உங்கள் அம்மாவே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, உன்னோட சம்மதம் என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, காயத்ரியும் அம்மாவே இப்படி சொல்லும்பொழுது நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு அழுதுகிட்டே ஓகே சொல்லிடுறாங்க. அப்படியே இங்கே அன்னபூர்ணி கிட்ட வந்து மகா காயத்ரியே கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே அன்னபூர்ணியே ஓகே சொல்லிடுறாங்க. இந்த ஐயர் வேறையா முகூர்த்த நேரம் போய்கிட்டு இருக்கு, ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், கல்யாணம் நடத்தி போடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பைரவி, சிந்து, ஆறுமுகம் இவங்க எல்லாமே இல்லை இல்லை காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதுனால தான் வேண்டாம் விருப்பம் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க பேசி எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்த தான் பார்ப்பாங்க. ஒரு பக்கம் செழியனுக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணே திறந்து எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பல வெயிட் பண்ணி பார்க்கலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வருவாரா மாட்டாரான்னு.